சரி, ஓகே, அடுத்த டாபிக் பாருங்க, புவி மாதிரி கோடுகள். நம்ம பூமி தினம் எப்ப கொண்டாடுறாங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டு. இந்த ரெண்டாயிரத்தி எட்டு என்ன சொல்லுவாங்கன்னா ஐநா சபை வந்து சர்வதேச பூமி ஆண்டா வந்து அறிவிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி எட்டு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம பூமி துருவ பகுதியில வந்து தட்டையாகவும் நில நிலநடுக்கோட்டு பகுதியில வந்து கொஞ்சம் பருத்தும் வந்து காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி புவி பூமியோட சாய்வு அச்சு இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்வு அச்சு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி உலகின் முதல் புவி மாதிரியை வெளியிட்டவர்கள் கிரேக்கர்கள். அதை எந்த நூல்ல யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஆரியபட்ட சித்தாந்தம் அப்படின்ற நூல்ல வந்து புவி மாதிரியே கோடுகளை பத்தி ஆரியபட்ட சித்தாந்தம் அப்படின்ற நூல்ல ஆரியபட்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. சரி, புவி மாதிரி கோடுகள், அச்ச கோடுகள் மற்றும் தீர்க்க கோடுகள். ஓகே, அதை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புவி மாதிரி கோடுகள். கிடைமட்டமாக கிழக்கு மேற்காக உள்ள கோடுகளை வந்து அச்சக்கோடுகள், அதாவது லேட்டிடியூட் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி செங்குத்தாக வடக்கு தெற்காக உள்ள கோடுகள் தீர்க்க கோடுகள், லாங்கிடியூட் லாங்கிடியூட் அப்படின்னு சொல்றோம். இது முத முத தனது நூலில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா தாலமி சொல்லியிருப்பாங்க. ஜாகிரபியா அப்படின்ற நூல்ல வந்து தாலமி கிடைமட்டமா கிழக்கு மேற்கா உள்ள கோடுகளை அச்சக்கோடுகள் அப்படின்றோம், செங்குத்தாக வடக்கு தெற்காக உள்ள கோடுகளை தீர்க்க கோடுகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து அச்சக்கோடுகள். நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம், கிடைமட்டமாக கிழக்கு மேற்காக உள்ள கோடுகள் அப்படின்னு சொல்றோம் அச்சக்கோடுகள். இரண்டு அச்சக்கோடுகளுக்கு இடைப்பட்ட தூரம் எவ்வளவு அப்படின்னா நூத்தி பதினோரு கிலோமீட்டர். இரண்டு அச்சக்கோடுகளுக்கு இடைப்பட்ட தூரம் நூத்தி பதினோரு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றோம். அச்சக்கோடுகளின் மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம படத்துல பின்னாடி பின்னாடி இருக்கும், அதை பார்த்துக்கலாம். வடதிசையில, அதாவது வடக்குல வந்து வட அச்சத்துல எண்பத்தி ஒன்பது பிளஸ் தொண்ணூறு டிகிரி, தென் அச்சத்துல எண்பத்தி ஒன்பது பிளஸ் தொண்ணூறு டிகிரி, நிலநடுக்கோடு ஒண்ணு, மொத்தம் நூத்தி எண்பத்தோரு கோடுகள் இருக்கும். அதாவது வட அச்சத்துல தொண்ணூறு இருக்கும், தென் அச்சத்துல தொண்ணூறு இருக்கும். சென்ட்ரா அதாவது zero degree zero degree equator சேர்த்து மொத்தம் நூத்தி எண்பத்தோரு கோடுகள் வந்து இருக்கும். நம்ம அடுத்த படத்துல வந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஜீரோ டிகிரி இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நிலநடுக்கோடு அப்படின்னு சொல்றாங்க, ஈக்குவேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, நிலநடுக்கோடு. வட அச்சத்துல இருபத்தி மூன்று டிகிரிக்கு பேரு கடக ரேகை அப்படின்னு சொல்றாங்க. இதே தென் அச்சத்துல வந்து மகர ரேகை. வட அச்சத்துல அறுபத்தி ஆறு டிகிரி வந்து ஆர்டிக் சர்க்கிள், அண்டார்டிக் சர்க்கிள். இந்த ஜீரோ டு இருபத்தி மூன்று டிகிரி வரைக்கும் உள்ள பகுதிக்கு பேர் வந்து ஹீட் ஜோன்.
ஹீட் ஜோன் வெப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அறு இருபத்தி மூன்று டு அறுபத்தாறு வரைக்கும் உள்ள பகுதி மித வெப்ப மண்டலம். அறுபத்தி ஆறு டிகிரியில இருந்து தொண்ணூறு டிகிரி வரைக்கும் இருக்க பகுதி வந்து குளிர் மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுல இந்தியா எந்த பகுதியில இருக்கு அப்படின்னா கடகரேகை. இந்தியாவை இரண்டாக பிரிக்கும் ரேகை கடகரேகைன்னு நம்ம சொல்லலாம். கடகரேகை. இந்தியாவில் கடகரேகை வழியாக செல்லும் மாநிலங்கள் மொத்தம் எட்டு மாநிலம் சொல்லும். கடகரேகை வழியாக செல்லும் இந்தியாவில். அது என்னென்ன மாநிலம்னு எழுதிக்கோங்க. ஒண்ணு வந்து மத்திய பிரதேஷ், குஜராத், ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், திரிபுரா, சத்தீஸ்கர், மிசோரம். இந்த எட்டு மாநிலத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி சூரிய கதிர்கள் கடக ரேகை மீது செங்குத்தாக விழும் நாள் ஜூன் இருபத்தி ஒன்னு. சூரிய கதிர்கள் கடக ரேகை மீது செங்குத்தாக விழும் நாள் ஜூன் இருபத்தி ஒன்னு. அதே சூரிய கதிர்கள் மகர ரேகை மீது செங்குத்தாக விழும் நாள் என்ன அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு. டிசம்பர் இருபத்தி ரெண்டு. இதே சம பகலிரவு நாள் அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னா ஒன்று வந்து மார்ச் இருபத்தி ஒன்னு காடுகள் தினம் மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூணு, இது ரெண்டுமே வந்து சம பகலிரவு நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அதே ஜீரோ டிகிரி அச்சக்கோடு, ஜீரோ டிகிரிலிருந்து இருபத்தி மூன்று டிகிரி வரைக்கும் இருக்க அச்சக்கோடுக்கு என்ன பேரு அப்படின்னா தாழ் அச்சக்கோடு அப்படின்னு சொல்றாங்க. ஜீரோ டு இருபத்தி மூன்று டிகிரி. அதே இருபத்தி மூன்று டு அறுபத்தாறு வரைக்கும் இருக்கிறத வந்து மத்திய அச்சக்கோடு அப்படின்னும், அறுபத்தி ஆறுல இருந்து தொண்ணூறு டிகிரி வரைக்கும் இருக்கிறத வந்து உயர் அச்சக்கோடு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, தீர்க்க கோடுகள், லாங்கிடியூட் அப்படின்னு சொல்றாங்க. தீர்க்க கோடுகள் அதாவது செங்குத்தாக வடக்கு தெற்காக உள்ள கோடுகளை தீர்க்க கோடுகள் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் கிழக்குல நூத்தி எண்பதும் தெற்கு சாரி மேற்குல நூத்தி எண்பது, மொத்தம் முன்னூத்தி அறுபது கோடுகள் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வடக்கு தெற்காக செங்குத்தாக உள்ள கோடுகள் தீர்க்க கோடுகள் அல்லது மெரிடியன்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இவை அனைத்தும் துருவ பகுதியில வந்து ஒன்றாக வந்து இணைகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க இது மாதிரிதான் இப்ப கோடுகள் எங்க ஆரம்பிச்சாலும் துருவ பகுதியில வந்து ஒன்னா வந்து ஜாயின் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க.
அடுத்து பாருங்க தீர்க்க கோடுகள். இதுக்கான இடைவெளி பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ டிகிரியில வந்து நூத்தி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியில இருக்கும். ஜீரோ டிகிரியில வந்து நூத்தி பதினோரு கிலோமீட்டர். நம்ம அச்சக்கோடுகள் பார்க்கும்போது பார்த்திருப்போம், ஒரு அச்சக்கோடுக்கும் மற்றொரு அச்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட தொலைவு என்ன அப்படின்னா நூத்தி பதினோரு கிலோமீட்டர். இல்ல ஜீரோ டிகிரியில நூத்தி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியிலையும் நாற்பத்தி ஐந்து டிகிரியில வந்து எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் இடைவெளியிலும் காணப்படும் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அதே மாதிரி துருவ பகுதியில வந்து இடைவெளி இல்லாமலும் காணப்படும். ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து முக்கிய தீர்க்க கோடுகள். முக்கிய தீர்க்க கோடுகள் அதை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு கிரீன்விச் தீர்க்க கோடு. அது வந்து ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு. ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கிரீன்விச் தீர்க்க கோடு. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலாந்து லண்டன் கிரீன்விச் அப்படின்ற இடத்துல ராயல் வானவியல் சாரி ராயல் வானியல் தொலைநோக்கி மையம் அப்படின்ற இடத்துல இருக்கு. இதன் வழியாக செல்லும் தீர்க்க கோடுகள் தொடக்க கோடாக வைத்து தான் கால்குலேட் பண்றாங்க. சரிங்களா? இது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல வந்து வாஷிங்டன் பன்னாட்டு கருத்தரங்கம் வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க. அதாவது ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு பன்னாட்டு சாரி கிரீன்விச் தீர்க்க கோடு அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ டிகிரி முதன்மை தீர்க்க கோடு கிரீன்விச் தீர்க்க கோடு அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வாஷிங்டன் பன்னாட்டு கருந்த கருத்தரங்கம் வந்து ஒப்புதல் வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து நேர அமைப்பு. ஒரு நாட்டின் திட்ட நேரத்தினை கணக்கிட அந்நாட்டின் வழியாக செல்லும் ஒரு குறிப்பிட்ட தீர்க்க கோடு பயன்படுகிறது. அப்படிதான் இந்தியாவுக்கு வந்து எண்பத்தி ரெண்டரை டிகிரியை சொல்றோமா நம்ம, எண்பத்தி ரெண்டரை டிகிரி, அதாவது மிர்சாப்பூர் அலகாபாத்தை சொல்றோம், அதுதான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து இந்தியாவோட திட்ட நேரம். இந்தியாவோட திட்ட நேரம் தீர்க்க கோடு பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு டேஷ் கிழக்கு தீர்க்க முதல் தொண்ணூத்தி ஏழு டிகிரி இருபத்தஞ்சு டேஷ் கிழக்கு தீர்க்கம் வரை இருக்கும். இந்திய வழியாக செல்லும் தீர்க்க கோடுகளின் மொத்த எண்ணிக்கை என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்பதுன்னு சிக்ஸ்த்ல கொடுத்துருக்காங்க. டென்த் புக்ல வந்து முப்பது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ என்னன்னு பாத்துக்கலாம். இந்த முப்பதுக்கு வந்து சென்ட்ரான தீர்க்க கோடு எது, அதாவது மேற்கு பகுதி குஜராத்ல கௌர்மோட்டா அப்படின்ற பகுதியில அறுபத்தி எட்டு டிகிரியும், அதே மாதிரி கிழக்குல அருணாச்சல் பிரதேசல கிபித்து அப்படின்ற தொண்ணூத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் டிகிரிக்கும் சென்ட்ரானது வந்து எண்பத்தி ரெண்டரை டிகிரி எண்பத்தி ரெண்டரை டிகிரி தீர்க்கக்கோடு. இது எங்க இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசம் அலகாபாத் மிர்சாப்பூர்ல இருக்கு. மிர்சாப்பூர்ல இருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, பன்னாட்டு தேதிக்கோடு. பன்னாட்டு தேதிக்கோடு நூத்தி எண்பது டிகிரி தீர்க்க கோடுக்கு பன்னாட்டு தேதிக்கோடு அப்படின்னு பேர் சொல்றாங்க. பசிபிக் பெருங்கடல் அலாஸ்கா மற்றும் ரஷ்யாவுக்கு இடையே பேரிங் நீர் சந்தி வழியாக இந்த கோடு வந்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. பேரிங் நீர் சந்தி அப்படின்னா என்ன அப்படின்னா பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கும் நீர் சந்தி. பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கும் நீர் சந்தி தான் பேரிங் நீர் சந்தி வழியாக தான் இந்த பன்னாட்டு தேதி கோடு வந்து போகுது. சரிங்களா? இதை வச்சுதான் ஒவ்வொரு நாட்டோட தேதியை வந்து கால்குலேட் பண்றாங்க. இதன்படி ஒருவர் மேற்கிலிருந்து கிழக்கு பகுதியை நோக்கி சென்றால் ஒரு நாள் கூடும். அதாவது மேற்கு பகுதியிலிருந்து கிழக்கு பகுதியை நோக்கி சென்றால் ஒரு நாள். சரி, அடுத்து பாருங்க, பன்னாட்டு தேதி கோடு. அதாவது நூத்தி எண்பது டிகிரி தீர்க்க கோடு என்ன சொல்றாங்கன்னா பன்னாட்டு தேதி கோடு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த எதன் எதன் வழியா போகுது அப்படின்னா பசிபிக் பெருங்கடல் அலாஸ்கா மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில வந்து பேரிங் நீர்சந்தி வழியா போகுது அப்படின்னு சொல்றோம். பேரிங் நீர்சந்தி அப்படின்னா என்ன அப்படின்னா பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கும் பகுதி, அதுதான் பேரிங் நீர்சந்தி வழியா போகுது. இந்த பன்னாட்டு தேதி கோடின்படி ஒருவர் கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதியை நோக்கி சென்றால் ஒரு நாள் கூடும், மேற்கு பகுதியிலிருந்து கிழக்கு பகுதியை நோக்கி சென்றால் ஒரு நாள் குறையும். அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு பகுதியை நோக்கி வந்தால் ஒரு நாள் குறையும், ஒரு கிழக்கிலிருந்து மேற்கு பகுதியை நோக்கி சென்றால் ஒரு நாள் கூடும். இக்கோட்டினை அடிப்படையாக கொண்டே தேதி நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு நாட்டோட தேதி வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. பன்னாட்டு தேதிக்கோடு வளைந்து செல்வதற்கு காரணம் வந்து ஒரு நாட்டுல வந்து ரெண்டு டேட் வந்துடும். இப்ப பன்னாட்டு தேதிக்கோடு இந்த மாதிரி தான் இருக்கும். எதனால அது வளைஞ்சு வளைஞ்சிருக்கு அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா வந்தா ஒரு நாட்டுல வந்து ரெண்டு தேதி வர்றதுனால அது வளைஞ்சு வளைஞ்சு காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். நம்ம முன்னாடியே பார்த்தோம், மொத்த தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை முன்னூத்தி அறுபது. இந்த முன்னூத்தி அறுபது தீர்க்க கோடை ஒரு தீர்க்க கோடுக்கும் மற்றொரு தீர்க்க கோடுக்கு போக எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா நான்கு நிமிடம். ஒரு தீர்க்க கோடிலிருந்து மற்றொரு தீர்க்க கோடுக்கு போக எவ்வளவு நேரம் ஆகும்? நான்கு நிமிடம். அதாவது ஒரு மணி நேரத்துல வந்து பதினஞ்சு தீர்க்க கோடை வந்து கடக்கலாம். ஒரு மணி நேரத்துல பதினஞ்சு தீர்க்க கோடை. இந்தியாவில் உள்ள தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை முப்பது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, தல நேரம். தல நேரம் அப்படின்னா நண்பகல் பன்னிரெண்டு மணி சொல்லுவாங்க. அது முன்னாடி காலத்துல வந்து மெரிடியன் அப்படின்னு சொல்றாங்க. ஜிஎம்டி, கிரீன்விச் மீன் டைம் அப்படின்னு சொல்றாங்க. மெரிடியன் லத்தீன் மொழி சொல். இது தமிழ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா நண்பகல் அப்படின்னு சொல்றாங்க. இதன்படிதான் ஏஎம் பிஎம் பிரிச்சிருப்பாங்க. ஏஎம் அப்படின்னா நண்பகலுக்கு முன்பு, அதாவது பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வரைக்கும் ஏஎம், அதாவது ante meridiem, A N T E, ante meridiem.
பிஎம் அப்படின்னா பன்னிரெண்டு மணிக்கு பின்பு, நற்பகலுக்கு, அதாவது நண்பகலுக்கு பின்பு, பிஎம் போஸ்ட் மெரிடியம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஓகே ஓகே இன்னைக்கான வீடியோ வந்து நம்ம பார்த்தாச்சு. சரிங்களா? அடுத்த வீடியோல வந்துட்டு சூரியனோட உள் அமைப்பு அதை பத்தி நம்ம என்னன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.